நீங்க அக்டோபர் பதினேழாம் தேதி கூட இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நாராயணர் என்ன ஒரு கருவியா பயன்படுத்தி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல வராரு. அதை நீங்க பண்ணீங்கன்னா நாராயணரை நீங்க நேர்ல பார்க்கலாம். ஏன்னா அன்னைக்கு புரட்டாசி மாசத்துல வர கடைசியான சர்வ ஏகாதசி வருது. இதை நீங்க ஏகாதசிக்கு மட்டும் தான் பண்ணணுமா கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. உங்களுக்கு தோணுறப்பையும் பண்ணலாம், ஏகாதசிக்கும் பண்ணலாம். இப்ப அந்த விஷயங்களை என்னன்னு தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி ட்ரிபிள் நைன் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க பெருமாளை எப்படி நேர்ல பாக்குறதுன்னு சொல்றேன், கவனமா கேளுங்க. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் பெருமாளோட ஆற்றல் பூமியில அதிகமா இருக்கும். இப்ப நீங்க நாராயணர் எப்படி நேர்ல பாக்குறதுன்னா, உங்க வீட்டு பூஜை ரூம்ல எந்த ஒரு சவுண்டும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம கண்களை மூடி அமைதியா உட்காருங்க. இதை நீங்க கோவில பண்ணீங்கன்னா இன்னமும் சிறப்பு. இப்ப நீங்க உங்க கண்களை மூடி நாராயணரோட பாதம் தொட்டு வணங்குற மாதிரி அவரோட பாதங்களை நீங்க அபிஷேகம் பண்ற மாதிரி கற்பனை பண்ணுங்க. அதே நீங்க அவர்கிட்ட பேசுற மாதிரியும் உங்களோட கவலைகள் ஆசைகள்